ஓம் சக்தி பராசக்தி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய ஐஸ்வரேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ சக்தி கணபதியே துணை. ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். ஓம் வம் வராகியை நம. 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 ஓம். समर्पयामि। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमोऽस्तु ते। वाराह्यै नमोऽस्तु ते।
ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விலாசினி அஷ்டலக்ஷ்மி சுரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வராகி நமோஸ்துதே.